சுத்தாத்வைத சைவ சித்தாந்தம். மதுரை திருத்தலத்தின் வேறு பெயர்கள். இத்தலத்திற்கு கூடல், நான்மாடக் கூடல், சிவநகரம், மதுரை, ஆலவாய், கடம்பவனம், கன்னிபுரிசம், சிவராஜதானி, சமஷ்டி விச்சாபுரம், சீவன் முத்திபுரம், சிவலோகம், துவாதசாந்தபுரம் முதலிய பெயர்களும் வழங்கும். சிவபெருமான் தமது சடையர் சூடிய பிறையினிடத்துள்ள அமிர்தமாகிய மதுவைத் தெளித்து நாகம் உமிழ்ந்த விஷத்தை நீக்கிப் புனிதமாக்கியதால் மதுரை எனப் பெயர் பெற்றது. திருவுமர் அருள்சேர் சொக்கன் தேவர்கள் தேவன் வெய்ய அரவமுள் ஆலவாற்றை மதுரமாக்குதலால் ஆங்கு வார்ப்புகழ் பதிக்கு நாமம் மதுரைமா நகரி என்றே பரிவுற அன்று முன்னா பறந்தது பாரின்மீது. பழைய திருவிளையாடல். சிவபெருமானுக்கு அணியாயிருந்த பாம்பு வட்டமாய் வாலை வாயார் கவ்வி எல்லையைக் காட்டியதால் ஆலவாய் என்றும், கடம்ப மரம் அடர்ந்த காடாக இருந்ததால் கடம்ப வனம் என்றும், நீபவனம் என்றும், மதுரையை அழைக்க வருணன் ஏவிய ஏழு மேகங்களையும் தடுக்கும் பொருட்டு பெருமான் தம் சடையினின்றும் விடுத்து நான்கு மேகங்களும் நான்கு மாடங்களாக கூடிக் காத்ததால் நான்மாடக்கூடல் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. வாடுவோர் தம்மைப் போற்ற வயங்கொளி மா நகர்கண் கூடருமேக நான்கும் மாடமா கூடலாலே நாடவ ரதிசயிப்ப நான்மாடக்கூடலென்று பீடிட்டை நகர்க்கு நாமம் எங்கணும் பிறங்கிற்றன்றே. பழைய திருவிளையாடல். கன்னி, கரியமால், காளி, ஆலவாய் என்னும் நான்கையும் நான்கு மாடங்களாக கூறுவதும் உண்டு. தடாதகை பிராட்டியார் கன்னியா இருந்து அரசு புரிந்தமையால் கன்னிபுரிசம் என்றும், சிவபெருமான் சுந்தரபாண்டியனாக அரசாண்ட காரணத்தால் பூலோக கைலாயம், சிவராஜதானி, சிவநகரம் என்றும், ஆன்மாக்களுக்கு ஞானத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்னும் நான்கையும் அருளுவதால் சமஷ்டி விச்சாபுரம் என்றும், சீவன் முத்தர்கள் வாழ்வதால் சீவன் முத்திபுரம் என்றும், வரகுண பாண்டியனுக்கு சிவலோகங் காட்டியதால் சிவலோகம் என்றும், விராட்புருடனுக்கு சிரசின் தானமாகிய பிரம ரந்திரத்திற்கு மேல் பன்னிரண்டங்குல அளவில் இருப்பதாலும், ஆதாரங் கடந்த நிராதார பரவழி தலமாதலாலும் துவாதசாந்தபுரம் என்றும் திருப்பெயர்கள் வழங்கப்பெறும்.